ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ தான். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரவுண்ட் டூக்கு இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் ஆகி எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய தவறுகள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து என்ன காலேஜ் வைக்கிறதுன்னு தெரியாமல் ஷஃப்லை ஷஃப்லை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் திரும்பவும் சொல்கிறேன், சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி தந்திருந்தோம். சாய்ஸ் லிஸ்ட்னா என்ன ஆர்டரில் வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இது வந்து ஒரு ஃபைனல் ஒரு லிஸ்ட் மாதிரி. ஸோ இந்த லிஸ்ட்டுக்கு கல்லூரிகள் உங்கள் வேக்கன்சி லிஸ்ட் வந்திருக்கு இல்லையா, அதை பார்த்து நான் வந்து என்னென்ன காலேஜஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்து வச்சிருக்கேன். டாப் டயர் ஒன்லேருந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருந்தாலுமே நீங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் பிரிண்டிங் அண்ட் பேக்கிங் டெக்னாலஜி இருந்தால் வைக்கலாம். நூற்றி நாற்பத்தி ரெண்டு இருந்தால் கூட எம்ஐடியில் வைக்கலாம், எஸ்எஸ்என் வைக்கலாம், எல்லாம் வைக்கலாம், ஓகே. ஆனால் நூற்றி நாற்பத்தி ரெண்டு காரங்களுக்கு அது கிடைக்குமா? அதாவது உங்கள் ரேங்க் அடிப்படையில் அலாட்மெண்ட் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, சாய்ஸஸை லென்த் பண்ணுங்க. அதாவது நிறைய சாய்ஸஸை வைங்க. மெயினாக B C, O C, B C M and also வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரி மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸஸை எம்பிசி இவங்க எல்லாருமே நல்லபடியாக பண்ணுங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி மினிமம் ஒரு செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வச்சாலே கிடச்சிரும், பெரிய காலேஜ்லேருந்து வச்சாலே கிடச்சிரும். ஆனால் எம்பிசி, பிசி, ஓசி, பிசிஎம்மாக இருந்தால் நூற்றறுபது கீழே இருந்தாலே நீங்கள் டயர் ஒன்னெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய கல்லூரிகள்லாம் வைக்கணும். அப்போதான் உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கும். இன்னும் நாட் அலாட்டன் வந்து ரவுண்டு த்ரீக்கு போனீங்கன்னா அது கூட கிடைக்காது, பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ not அலாட்டன் வந்ததுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். ஸோ இந்த தவறை மட்டும் பண்ணாதீங்க ரவுண்ட் டூ மாணவர்கள். அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ்ல சீட் இருந்தது பார்த்தோம், வேகன்சிஸ்ல பார்த்தோம். அடுத்த கவுன்சிலிங் கோடு வந்து ரெண்டு ஏசிடி கேம்பஸ்ல நிறைய செகண்டரி பிரான்ச்சஸ் இருந்து பார்த்தோம், வேணா வைங்க. M I T campus one three one five எஸ்எஸ்என்ல SC, SC, எஸ்டிக்கு மட்டும் சீட் இருக்கு, வேற எல்லாம் zero. Two double zero six P H டெக்ல வந்து இருக்கு, two double zero seven C I T கோயம்புத்தூர்ல இருக்கு. ஸோ என்ன சீட் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த சீட்டுமே இல்லை, எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு இருக்கு. சிவில்ல civil civil self self support வேணா இருக்கு. பிஹெச்டி டெக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு மெட்டலர்ஜி, ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் இந்த மாதிரி போன்ற சீட்டுகளாக இருக்கு. நீங்க வைக்கலாம் ஆப்ஷன்ல. பட் லோ கட் ஆஃபா இருக்க மாணவர்கள் வச்சுட்டு கீழே வந்து கொஞ்சம் உங்க கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி வைங்க. நான் சொல்றேன் பாருங்க. Five double zero eight Thiagarajar Madurai, two double zero five G C T Coimbatore. இதுல எல்லாமே நீங்க சீட் இருந்தா வைக்கலாம் தாராளமா. ஹை கட் ஆஃப் நூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேல இருந்ததுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க வச்சாலே கிடைச்சிரும். Two three double seven P S G hitech, one three double nine C I T Chennai, one two double one R E C, one four three two R I T Rajalakshmi institute of technology, one two one nine Sri Venkateswara, two seven one two Kumaraguru college. இது எல்லாமே டாப் டயர் ஒன் காலேஜஸ். இதுல production engineering, mechanical, triple E, இல்லை civil self civil self support, production engineering self support, இந்த மாதிரிலாம் சில கல்லூரிகள் இருந்தது. இது எல்லாமே இருந்தால் தைரியமாக எடுத்துக்கலாம். செகண்டரி பிரான்ச்சஸ்ன்னு சொல்லி விட்டுறாதீங்க. அடுத்த வர கல்லூரிகள்லாம் பாருங்க டயர் ஒன்ல இதுல எல்லாமே சீட் இருந்தது. அடுத்து வந்து two seven one eight Krishna college, four nine six zero Mepco ஷெலாங்க்கு, மெப்கோல வந்து சீட் இருந்ததுங்க. பிசிக்கு கூட ஐடிலையும் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல சீட் இருந்தது. Two seven double two Krishna college of டெக்னாலஜியில் கண்டிப்பாக சிவில், மெக்கானிக்கல் போன்ற காலேஜ் சீட்டெல்லாம் இருந்தது. One four five zero Loyola ஐ கேம்ப்ல சீட் இருந்தது. Triple one three R M K, triple one two R M D, one three zero four Easwari, two six one five G C Salem. இந்த ஆர்டர்ல தானே நீங்க வரணும். நீங்க இந்த இதுலயே வேணா என்ன வேணாலும் மாத்திக்கலாம். இதெல்லாம் என்ன பெரிய பெரிய கல்லூரிகள் நீ வரும் பாருங்க. One three one seven Saint Joseph College of Engineering first campus, two seven three nine Sri Eswar, ஈஸ்வர்ல சீட்டு கம்ப்ளீட்டடு, எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு இருக்கலாம். சில மெக்கானிக்கல் சீட் இருக்கு. Two seven six four K P R institute, one four one nine Sairam engineering, four nine seven four G C Tirunelveli try பண்ணலாம். Two seven one nine Ramakrishna, five nine zero one Alagappa Chettiar. நான் என்ன சொல்றேன்னா, இத்தனை நேரம் நான் டயர் ஒன்லேருந்து அண்ணா சிஇஜி கேம்பஸ்லேருந்து சொன்னேன்னா, இது எல்லாமே நூத்தி அறுபதுக்கு மேல தாராளமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வைக்கலாம். நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூத்தி அறுபது இருக்கிறவங்களும் வைக்கலாம். பட் ஆனா சாய்ஸஸ் எலாபரேட் பண்ணுங்க, ஓகேவா? அழகப்ப செட்டியார்ல நமக்கு வந்து மெக்கானிக்கல் சீட்டெல்லாம் இருந்தது பார்த்தோம் வேகன்சி லிஸ்ட்ல. Two seven double one Kongu, two seven zero two Bannari Amman institute, one three zero nine Meenakshi சுந்தரராஜன்ல seat இருந்தது. ஒன் டூ ஒன் ஜீரோ பனிமலர், பனிமலர்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாதிரி கோர்ஸ் ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேல வச்சிங்கனாலே கிடைச்சிரும் பிசி மாதிரி ஒரு கம்யூனிட்டிக்கு. Two six zero three G C Bargur, two seven zero six doctor Mahalingam, five nine eight six Velammal. Mahalingam எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சீட் இருந்தா வச்சு விடுங்க, சரிங்களா? Double one two zero Velammal engineering, two six one eight Sona, சோனால seat இருந்தது. Four nine six two National Engineering College, one four double two S R M Valliammai, one three two four Sri Sairam, double one four four nine Saint Joseph Institute. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த டயர் காலேஜே வருது, சரிங்களா? இது எல்லாமே சாய்ஸ்ல ஃபர்ஸ்ட் வைங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா double one two six J N N Institute of Engineering சென்னையில மிகப்பெரிய ஒரு கல்லூரியா பார்க்கப்படுகிறது, கண்டிப்பா எடுக்கலாம். Two seven two three Vallalar College, five nine one zero P S N Engineering Dindigul, கண்டிப்பா உங்க உங்க லிஸ்ட்ல வைக்கலாம். Two seven double two V S B Karur, two seven zero nine G C Erode, three four six five G C Tiruchirappalli, three eight one nine Saranathan Engineering College, four nine five nine Kamaraj Engineering College. இது எல்லாமே அடுத்த டயர் காலேஜ், கண்டிப்பா வைக்கலாம். Two seven five one K G I S L, one three zero six J P R Engineering College, one four one four Prince Sri Venkateswara Padmavathi, triple one eight Veltech Multitech, two seven three six doctor N G P, one three double one K C G College, three eight three zero K Ramakrishnan, five nine zero four K L N College of Engineering. இதெல்லாமே நீங்க தாராளமா வைக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் அடுத்த டயர் காலேஜ். அப்போ அதுக்கப்புறம் நீங்க வைக்கக்கூடிய சாய்ஸஸ் இதுவாக தான் இருக்கணும். அடுத்த ஆர்டர் பாருங்க. Two six one three K S R College, three eight one nine Saranathan Engineering College, கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு கல்லூரி. One double four two Prince doctor K Vasudevan, three zero double one University College of Tiruchirappalli, two seven two seven Sri Sakthi L N T Bypass Coimbatore, two three two nine Rathinam Technical Campus, three eight two six Kongunadu, two six zero seven K S Rangasamy, Two six five three K I O T campus, அதாவது சேலத்தில் ஒரு மிகப்பெரிய கல்லூரி. Five zero one zero Anna University Madurai regional campus. Four zero two zero Anna University Tirunelveli. Three four six four G C Gandarvakottai, கண்டிப்பாக இதுவும் வைக்கலாம். Two seven two five Sri Ramakrishna institute. Double one four zero Jeppiaar institute. கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் வந்து அடுத்த ஒரு சாய்ஸஸ்ல நீங்கள் வைக்கலாம். ஜேபியரோட செகண்ட் கேம்பஸ் இது, ராமகிருஷ்ணாவோட செகண்ட் கேம்பஸ், ராமகிருஷ்ணாவோட institute. Two seven five zero Kalaignar institute of technology. Two seven zero eight Hindustan engineering college. Two seven three five Karpagam institute, கற்பகத்தோட second campus. இதுலையுமே சீட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, இருந்தாலும் மேலே வைக்கலாம். Two seven one five Nandha engineering college Erode. Two seven two six S N S college of technology. Two three five seven V S B Coimbatore, கண்டிப்பாக வைக்கலாம். Double one double two Veltech hitech. Triple one four S A engineering college. Two seven zero four Coimbatore engineering college. Three seven zero one K Ramakrishnan திருச்சியில கண்டிப்பா நல்ல college. Two seven three four S N S engineering, எஸ்என்எஸோட second campus. Four six seven eight Ramco institute. Two seven four zero Hindustan institute, இந்துஸ்தானோட second campus. Two seven two nine Nehru institute. Five double zero one G C Bodi. Four nine one seven Sethu institute. இது எல்லாமே நீங்க வந்து பின்னாடி வச்சுக்கலாம். நூற்றறுபது கீழே இருந்தீங்கனாலே இதெல்லாம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனா நீங்க ஃப்ரண்ட்ல நான் சொன்ன டயர் டயர் ஒன் காலேஜ்லேருந்தே நீங்க வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிட்டே வரலாம் அப்படியே. அடுத்தது four nine seven one Saint Xavier, one four five two Peri institute of technology, triple one zero Pratyusha, one three zero seven Jerusalem, four nine double five Francis Xavier, three eight zero five Dhanalakshmi Srinivasan Perambalur, one four zero eight I F E T, two seven six nine J C T college of engineering Coimbatore, two seven four three Dhanalakshmi Srinivasan Coimbatore அட்டானமஸா மாறி இருக்கு. One three one six Agni college of technology, one four one three Sri Venkateswara college of technology, one four three one new Prince Sri Bhavani. வெங்கடேஸ்வராங்கிறது வேற வெங்கடேஸ்வரா, இது ஒரு அட்டானமஸ் தான். Two six two one E R Perumal Manimekalai, two six two zero two zero Vivekananda engineering of technology women's, two seven four one P A engineering college, three seven nine four five S R M T R P. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்து லிஸ்ட்ல அப்படியே சாய்ஸ்ல ஆர்டர் பண்ணிட்டே வரலாம். One zero two six U C Kanchipuram, one two three six Velammal institute of technology, one zero one three university college of engineering Villupuram, counselling code அஞ்சு அண்ணாமலை ஃபேக்கல்டி ஆஃப் யூனிவர்சிட்டி கடலூர். கண்டிப்பாக இதெல்லாமே நீங்கள் வந்து சாய்ஸஸ்ல இந்த காலேஜஸ் மட்டுமாவது ஒழுக்கமாக வைங்க. ஏன்னா இதை விட்டுட்டு நீங்கள் வெளியில இருக்க காலேஜஸும் வைக்கலாம். அதில் எது நல்ல கல்லூரி, எது வந்து அட்டானமஸாக இருக்கிற கல்லூரி, எது வந்து எவ்வளோ வருஷமா இருக்கிற கல்லூரி, என்பிஏ அக்ரிடேஷன் வாங்கியிருக்கா, நேக் வாங்கியிருக்கா, இல்லை எந்த தரத்தில் இருக்கு, லேப் நல்லா இருக்கா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கா, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. இது எல்லாமே நல்ல கல்லூரிகள், தைரியமா நீங்க வச்சுக்கலாம். ரவுண்ட் டூல எந்த தவறும் பண்ணாதீங்க.
ஏன்னா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கடகடன்னு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறனால எந்த பிரயோஜனம் இல்லை. ரெண்டு நாள் இன்னும் வெளியே டைம் இருக்குது. அதனால் பொறுமையாக சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணுங்க, எந்த ஒரு அவசரமும் கிடையாது. மூணாவது நாள் மூணு மணிக்கு நீங்கள் லாக் பண்ணால் போதும். இல்லை லாக் பண்ணினாலும் பரவாயில்ல, அது ஜஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். உங்களுக்கு சாய்ஸ் ஆர்டர் நம்மக்கிட்ட அனுப்பணும்னா நீங்கள் சாய்ஸ் ஆர்டரை நீங்கள் நம்மக்கிட்ட அனுப்பிக்கலாம். நம்ம வந்து டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுவோம். சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கும் நம்ம கால் பண்ணலாம். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.